ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. அதே போல் ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னு புஷ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. Bucket, teeth, top plate, wall block good கண்டிஷனுங்க. Bucket பூமு அதே மாதிரி குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX வண்டிங்க. அதே போல் பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாத அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட் வித் டோப் லைட் good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி கர்லாஸ்கர் இன்ஜின்கிறனால நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரடத்தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. வாங்குற ஜேசிபி கார் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.